உங்களை வீழ்த்த நினைச்சவன் இன்னமும் சிரிச்சிட்டு இருக்கானா? உங்களை மட்டமா நினைச்சவங்க முன்னாடி ஒரு சிங்கமா நிக்கணும்னு ஆசையா? சாணக்கியர் அன்னைக்கே சொன்னாரு, முட்டாள்கள் தான் ஆயுதத்தை எடுப்பாங்க, புத்திசாலிங்க தான் அறிவையே அணுவாயுதமா மாத்துவாங்க. உங்க எதிரிய தொடாமலே அவன தூக்கத்துல கூட அலற வைக்கப் போற அந்த மூன்று ரகசியங்கள் இதோ. ஆனா ஒன்னு, இந்த வீடியோவோட கடைசி இருபது செகண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா மூணாவதா நான் சொல்லப் போற அந்த ஒரு விஷயம் உங்க எதிரியோட திமிரையும் அவன் பலத்தையும் வேரோட கிழிச்செறிஞ்சிடும். பாயிண்ட் ஒன்று, உங்கள் திட்டங்களை ரகசியமாக வைத்திருங்கள். முதலாவது ரகசியம், உங்கள் திட்டங்களை இரும்புத்திரை போட்டு மறைத்து வையுங்கள். சாணக்கியர் மிகத் தெளிவாக கூறுகிறார், ஒரு காரியம் முழுமையாக நிறைவேறும் வரை அதை ஒருபோதும் வாயால் சொல்லாதே. ஏன் தெரியுமா? இந்த உலகம் போட்டி நிறைந்தது. நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்திற்குச் செல்ல நினைக்கிறீர்கள் என்று தெரிந்தால் உங்களை வாழ்த்தும் இதயங்களை விட உங்கள் காலை இழுத்துவிடத் துடிக்கும் கைகள்தான் அதிகமாக இருக்கும். ஒரு புலி வேட்டையாடப் போகும்போது கர்ஜித்துக் கொண்டு போவதில்லை, அது தன் காலடி சத்தம் கூட கேட்காத அளவுக்கு அமைதியாக பதுங்கிச் செல்லும். இரைக்கு தெரியாது தான் இன்னும் சில வினாடிகளில் வேட்டையாடப்படப் போகிறோம் என்று. அதுபோலத்தான் உங்கள் இலக்குகளும் இருக்க வேண்டும். உங்களுடைய அடுத்த நகர்வு என்ன? நீங்கள் எங்கே முதலீடு செய்கிறீர்கள்? உங்கள் பலவீனம் என்ன? உங்கள் பலம் என்ன? இது எதையுமே உங்கள் நிழல் கூட அறியக்கூடாது. எதிரிக்கு உங்கள் திட்டம் தெரிந்துவிட்டால் அவன் தற்காப்புக்கு தயாராகி விடுவான். ஆனால் உங்கள் திட்டம் ரகசியமாக இருந்தால் அவன் இருட்டில் கண்கள் கட்டப்பட்ட ஒருவனைப் போலத்தான் இருப்பான். அவன் கற்பனையில் ஆயிரம் ஆபத்துகளை எண்ணி அவனாகவே பயப்படுவான். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் உழைப்பு அமைதியாக இருக்கட்டும், உங்கள் வெற்றிச் செய்தி இடி முழத்தம் போல உலகிற்கு தெரியட்டும். அதுவரை மௌனம்தான் உங்கள் மிகப்பெரிய கவசம். ரகசியம் காப்பவனே இந்த உலகின் உண்மையான மாஸ்டர் மைண்ட். இரண்டாவது ரகசியம், நெருக்கடியான நேரத்திலும் உங்களின் அசாத்தியமான அமைதி. வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழலோ அல்லது ஒரு பெரிய விபத்தோ நடக்கும்போது சாதாரண மனிதர்கள் பதற்றமடைவார்கள், கத்துவார்கள், கைகளை பிசைவார்கள். ஆனால் நீங்கள் எப்போது பதற்றப்படுகிறீர்களோ அப்போதே உங்கள் பலவீனம் எதிரிக்கு அம்பலமாகிவிடும். நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்று தெரிந்தால் உங்கள் எதிரிக்கு தைரியம் பிறந்துவிடும். ஆனால் ஒரு இக்கட்டான சூழலில் உங்களுக்கு எதிராக அனைவரும் நிற்கும்போதும் நீங்கள் ஒரு சிறிய புன்னகையோடும் ஆழ்ந்த மௌனத்தோடும் இருந்தால் அங்கே ஒரு மிகப்பெரிய மனப்போர், சைக்கலாஜிக்கல் வார் தொடங்குகிறது. எதிரி குழம்பி போவான். அவன் யோசிப்பான், இவன் ஏன் இன்னும் அலறவில்லை? ஏன் இன்னும் கலங்கவில்லை? இவனிடம் ஏதோ ஒரு பெரிய ரகசிய ஆயுதம் இருக்கிறது. இவன் ஏதோ ஒரு பயங்கரமான திட்டத்தை செயல்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறான் என்று எண்ணி அவன் உள்ளுக்குள் நடுங்கத் தொடங்குவான்.
ஆழம் தெரியாத கடலின் மேற்பரப்பு எப்போதும் அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் உள்ளே எப்பேற்பட்ட சுழல்கள் இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அதனால்தான் மாலுமிகள் ஆழம் தெரியாத கடலைக் கண்டு அஞ்சுகிறார்கள். அதுபோலவே உங்கள் அமைதி வெறும் மௌனமல்ல, அது ஒரு மிரட்டலாக இருக்க வேண்டும். எதிரி உங்களை ஒரு புதிராக பார்க்க வேண்டும். கணிக்க முடியாத மனிதர்களைக் கண்டு இந்த உலகம் எப்போதும் ஒரடி தள்ளியே நிற்கும். கோபத்தை காட்டுபவன் பலவீனமானவன். ஆனால் அமைதியை காட்டுபவன் பேராற்றல் கொண்டவன். உங்கள் மௌனம் உங்கள் எதிரியின் நிம்மதியை குலைக்கும் ஒரு பேராயுதமாக இருக்கட்டும்.
இப்போது நாம் சொன்னது போல சாணக்கியரின் இந்த மூன்றாவது ரகசியம்தான் உங்கள் எதிரியின் அஸ்திவாரத்தையே அசைக்கப் போகும் அந்த இறுதி பேராயுதம், வேர் அறுத்தல். சாணக்கியர் ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை சொல்கிறார். ஒரு செடியின் கிளைகளை வெட்டினால் அது மீண்டும் துளிர்க்கும். அதன் தண்டினை வெட்டினால் அது இன்னும் பலமாக வளரும். ஆனால் அதன் வேரை வெட்டி எறிந்தால் அது மீண்டும் தலை தூக்கவே முடியாது. இதே விதிதான் உங்கள் எதிரிகளுக்கும் பொருந்தும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களையோ அல்லது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்களையோ அரைகுறையாக தோற்கடித்து விட்டுவிடாதீர்கள். காயப்பட்ட பாம்பு இன்னும் பல மடங்கு வெறியோடு உங்களை தீண்டும். ஒரு நெருப்பு பொறியை அணைக்காமல் விட்டால் அது ஒரு காட்டையே அழிக்கும் பெருந்தீயாக மாறும். எதிரி என்பவன் திருந்தாதவன் என்றால் அவனிடம் காட்டும் இரக்கம் உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்ளும் சூனியம். மன்னிப்பு என்பது வீரனுக்கு அழகுதான். ஆனால் தன் தவற்றை உணராதவனிடம் காட்டும் மன்னிப்பு உங்களுக்கு நீங்களே தோண்டிக் கொள்ளும் குழி. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நச்சுத்தன்மை கொண்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்வது போல முழுமையாக அப்புறப்படுத்துங்கள். அவர்களிடம் இருக்கும் அதிகாரம், அவர்கள் உங்களை சீண்டும் தைரியம், அவர்கள் உங்களுக்கு இழைக்கும் துரோகம், இவை அனைத்தும் இனி ஒருமுறை கூட உங்கள் நிழலை கூட தீண்டாத வகையில் உங்கள் வெற்றி அமைய வேண்டும். உங்கள் வெற்றி என்பது வெறும் வெற்றியாக இருக்கக்கூடாது. அது உங்களை தடுத்தவர்களின் கனவுகளை சிதைத்து இனி அவர்கள் உங்கள் பெயரைச் சொல்லக்கூட பயப்படும் ஒரு இறுதி தீர்ப்பாக இருக்க வேண்டும். எதிரியை சிதைப்பது என்பது அவர்களின் உடலை தாக்குவது அல்ல, அவர்களின் கர்வத்தையும் பலத்தையும் அவர்கள் மீண்டும் எழ நினைக்கும் அந்த எண்ணத்தையும் வேரோடு கிள்ளி எறிவதுதான். இதுதான் ஒரு அரசனின் நீதி. இதுதான் சாணக்கியரின் இறுதிப் பாடம்.
நினைவில் வையுங்கள், இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சரியாக செயல்படுத்தினால் வெற்றி உங்களை தேடி வர வேண்டிய அவசியமில்லை. வெற்றியே உங்கள் காலடியில் வந்து விழும். இந்த உலகம் பலசாலிகளை விட புத்திசாலிகளுக்குத்தான் அதிக மரியாதை தரும். இப்போது உங்களை கேட்கிறேன், உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் சந்தித்த மிக மோசமான எதிரி யார்? துரோகத்தாலோ அல்லது சூழ்ச்சியாலோ உங்களை வீழ்த்த நினைத்த அவர்களை நீங்கள் எப்படி எதிர்கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை ஒரு பாடமாக கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்கள் இரத்தத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கியிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுவிட்டு உங்கள் வெற்றியை பார்க்கத் துடிக்கும் உங்கள் உண்மையான நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.
உங்கள் பலவீனத்தை மறைத்து அறிவை ஆயுதமாக்குங்கள். நாளை மற்றுமொரு பவர்ஃபுல் தகவலோடு உங்கள் வெற்றிக்கான அடுத்த ராஜதந்திரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வேட்டையை தொடங்க தயாராக இருங்கள்.